வெளிச்ச உடம்பை பாயிண்ட் பண்ணி அழுங்கு பத்தணும்னா ஆமாம், ஆர்கனைஸ்டு பண்ணி வச்ச செடி எப்படி இருக்கும்? ஒரு நெல்லை சும்மா தூவுறதுக்கும் அதை தூவி மொத்தமாக தூவிட்டு அடக்கி வச்சு போ அறுவடை பண்ணுறதுக்கும் லாபம் இருக்குதியா? காத்தோட்டம் போய் வர்றதுக்கு, தண்ணி ஊற்றுறதுக்கு, மேடு பள்ளம் வச்சு ப வயல் பண்ணா என்ன போவான்? தூணாவே நெல் முளைச்சிடும், அறுவடையும் பண்ணலாம். பலன் எப்படி இருக்கான்? முழுசாக இருக்காது. அப்போ பலன் கருதி என்ன பண்ணுறோம்? நம்ம வெளிச்ச உடம்ப சரி பண்ணுறோம். இந்த பக்கம் அந்த பக்கம் ஆறான்ற பேரில் பலன் கருதி தான். யார் பலன் கருதின்றது தான் ரீதி. இப்போ ஏன் பலன் கருதியா, ஊ பலன் கருதியா? சத்தியார்த்தமா கடவுள் பூர்வமா சொல்றேன், என் பேச்சு அத்தனையும் உங்களுக்கு தான், அது எனக்கும் தான். நான் உங்களுக்கு சொல்ற பேச்சு யாருக்கும் தான், எனக்கும் தான் பொருந்தும். நல்லவனா நீ இருந்தா நானும் எப்படி தான் இருக்கணும்? நல்லவனா தான். நீ சிறப்பாக இருக்கணும்னா நானும் எப்படி தான் இருக்கணும்? நான் சிறப்பாகிறேன், என்னை பார்த்து நீயும் எப்படி இரு? சிறப்பாக இரு. நான் கொண்டாட்டமாகறேன், மகிழ்ச்சியாகிறேன், நீ எப்படி இரு? அவர் கொண்டாட்டமாகிறாரு, அவர் கொண்டாட்டமாகிறாருன்னு வயிறு சாவியா, நீயும் கொண்டாட்டமாக இருக்கணுமா? உன்னா எனக்கு கூட டான்ஸ் ஆடக்கூடாதுன்னா சொன்னேண்ணா, நான் மட்டும்தான் ஆடுவேன் தனி மேடையில், நீ என்ன பண்ண முடியாது என்ன கூட சொன்னேண்ணா, உன்னையும் கூட்டு என்ன தான் பண்ணுறேன். அடப்பா, உன்னை கூட சேர்ந்து தான் நானும் என்ன பண்ணுறேன், சாப்பிட்றேன். உன்னை கூட சேர்ந்து தான் நானும் ட்ராவல் பண்ணுறேன். என்ன பண்ண உனக்கும் எனக்கும்? அப்போது ஒரு ஒழுங்கு பற்றிக்கிறது யார் கையில் தான் இருக்குதே? அப்போ வெளிச்ச உடம்பு ஆறா இதெல்லாம் நேச்சுரலாக வளருமானா வளரும். தான் தோன்றியமாக வளர்கிற ஒன்று சரியாக ஒழுக்கமாக வராத போயிடும். ஒரு ஒழுக்கத்துக்குள்ளே வர்றதுக்காக தன்னைத்தானே ஆர்கனைஸ் பண்ணுறதுக்கு சொல்லித்தரேன். யாரை யார் ஆர்கனைஸ் பண்ணிக்கணும் அதெல்லாம் நான் உனக்கு குற்றம் செய்யாமல் இருக்கிறேன்னு எனக்கு கேள். ஐயா நீங்கள் உங்கள் லாபத்துக்கு தான் எனக்கு இதை சொல்லிக் கொடுக்குறீங்கன்னு சொல்லு. ஆமாம் தான் அதை நான் வாங்கிட்டேன். என் லாபத்தை முதல்ல ஃபிக்ஸ் பண்ணிட்டேனா இல்லையா? அதுக்கப்புறமா உங்களை எக்ஸ்ட்ரா கேட்குறேன்னா என்ன? இல்லை இல்லை, நீங்கள் நிறைய பயிற்சி பண்ணி உங்களுக்கு நெத்தியெல்லாம் துச்சிச்சு உச்சியெல்லாம் துச்சிச்சு இன்னும் கொஞ்சம் கொடுங்க நான் கேட்டேன். காப்பி ரைட் வாங்கி வச்சுன்னு கேட்டுங்கிற மாதிரி கேட்டுனுக்கிறேன்.